மத்திய மற்றும் மாநில அரசின் நலத்திட்டங்கள். தமிழ்நாடு அரசு தொழில் வணிகத்துறை, மாவட்ட தொழில் மையம், அனைத்து மாவட்டங்கள் மூலமாக செயல்படுத்தப்படும் சுய வேலை வாய்ப்பிற்கான சிறப்பான கடன் திட்டங்கள். Annal Ambedkar Business Champions Scheme A A B C S அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மட்டும். வயது பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை. கல்வித் தகுதி தொழிலை மேம்படுத்தினால் வயது தடையில்லை. ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கு மேல் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். திட்ட மதிப்பீடு ரூபாய் பத்து லட்சம் முதல் ரூபாய் ஐம்பது கோடி வரை. மானியம் திட்ட மதிப்பீட்டில் முப்பத்தி ஐந்து சதவிகிதம், அதிகபட்சம் ரூபாய் ஒன்றரை கோடி வரை. வட்டி மானியம் கடனை சரியாக செலுத்தும் பட்சத்தில் ஆறு சதவிகிதம் வட்டி மானியம். வங்கி கடன் திரும்ப செலுத்தும் காலம் முழுவதும். தொழில் நேரடி வேளாண்மை தவிர்த்து அனைத்து உற்பத்தி, சேவை மற்றும் வணிகம்சார் தொழில் திட்டங்கள். தொழில்கள் உணவு பதப்படுத்துதல், தானியங்கி பாகங்கள் தயாரிப்பு, ஆயத்த ஆடைகள், தென்னை நார் பொருட்கள், செங்கல் சூளைகள், ஹாலோபிளாக் உற்பத்தி, ஐடி பிபிஓ தொழில்கள், பல்பொருள் அங்காடி, வணிகப் பொருட்கள் மொத்த மற்றும் சில்லறை விற்பனை, ஆட்டோமொபைல் சர்வீசிங், அழகு நிலையம், உடற்பயிற்சி கூடம், கழிவு மேலாண்மை, பயணியர் மற்றும் சரக்கு போக்குவரத்து, ஜேசிபி, ஆம்புலன்ஸ் உள்ளிட்டவை. தேவையான ஆவணங்கள்: ஒன்று புகைப்படம், இரண்டு குடும்ப அடையாள அட்டை, மூன்று ஆதார் அட்டை, நான்கு ஜாதிச் சான்றிதழ், ஐந்து இருப்பிடச் சான்றிதழ், ஆறு வருமானச் சான்றிதழ், ஏழு பேன் அட்டை, எட்டு வங்கி கணக்கு விவரம், ஒன்பது விலைப்புள்ளி, பத்து திட்ட அறிக்கை. விண்ணப்பம் செய்வதற்கான இணையதள முகவரி W W dot M S M E online dot T N dot G O V dot in. குறிப்பு: தமிழக அரசின் அனைத்து கடன்களும் பிறதுறை இணைப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம் மூலம் உருவாக்கப்பட்ட ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு கணக்காளர், சமூக சுய உதவிக்குழு பயிற்றுனர் தமிழக அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக பணி அமர்த்தப்பட்ட முப்பத்தி ஒரு மாவட்டத்தில் உள்ள நூற்றி இருபது வட்டாரத்தில் உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஊராட்சிகளில் உள்ள தொழில்சார் சமூக வல்லுநர்களிடம் அனைத்து கடன்களுக்கும் அரசின் அனைத்து துறைகளிலும் தங்களுக்கு தேவையான கடன்களை விண்ணப்பிப்பதற்கும் மற்றும் பெறுவதற்கும் அணுகலாம். தொடர்ச்சி. மேலும் ஒவ்வொரு வட்டாரத்திலும் தமிழ்நாடு வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மற்றும் அதன் முன்னோடி திட்டமான தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் வட்டார அலுவலகத்தையும் அணுகலாம். அவர்களது மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட மதி சிறகுகள் தொழில் மையம் மூலமாக விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கலாம். அவை இ சேவை மையங்கள் போன்றும் இதர அனைத்து சேவைகளும் செய்கின்றனர். அதற்கு அரசு நிர்ணயிக்கப்பட்டுள்ள சேவை கட்டணம் மட்டுமே வசூலிக்கப்படுகின்றன. தொடர்ச்சி. எனவே நமது காணொளியை பார்க்கின்ற அனைவரும் தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான சேவைகளை பெறலாம். மேலும் இதுபோன்று அரசின் அனைத்து திட்டங்களும் திட்டங்களின் மானிய கடன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எனில் நமது Ulaka Uyir Kappom யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளியை லைக் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி தமிழ் சொந்தங்களே.